கர்த்தருடைய பரிசுத்த மகிமை உண்டாவதாக. பூமியின் உயர்ந்த இடங்களில் உங்களை ஏறி இருக்க பண்ணுகிற கர்த்தர். இது சொன்னது கர்த்தர், கர்த்தருடைய வாய் சொல்லிட்டு. விசுவாசிங்க, இந்த வார்த்தையை விசுவாசிங்க, இந்த வார்த்தையை நம்புங்க. கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் பூமியின் உயர்ந்த இடத்தில் ஏறி இருக்க பண்ண அவர் சித்தமாயிருக்கிறார். ஏசாயா 58ஆம் அதிகாரம் 14வது வசனத்துல பாருங்க. அப்பொழுது கர்த்தரில் மகிழ்ச்சியாயிருப்பாய், பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்க பண்ணி உன் தகப்பனான யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் சொல்லிட்டு. சொன்னது எது? கர்த்தருடைய வாய். எப்பொழுது? ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைத்த பொழுது, நம்ம வெட்டி பேச்சு பேசாத போது, நம்ம தேவனுக்காக கால நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை ஒடுக்கி தேவ சமூகத்துல காத்திருக்கிறோம்ல, அப்பொழுது ஓய்வு நாளை சரியாய் ஆசரிக்கும் போது, யார் யாரெல்லாம் ஓய்வு நாளை பரிசுத்தமாய் சரியா ஆசரித்து ஒரு கிராண்ட் டே அப்படி நினைத்து தேவனுக்குள்ள மகிழ்ந்து களிகூறுகிறீர்களோ, நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் பூமியின் உயர்ந்த இடத்துல இருப்பீங்க. அவங்க மேல இன்னொரு இடம் இருக்கா? இடம் இருக்காது. யார் எக்ஸாம்பிள் யார் சொல்லலாம்? தானியேலை சொல்லுங்க. 3 வேளை ஜெபித்தார். ஓய்வு நாளுக்காக பாடுபட்ட எஸ்ரா, நெகேமியா எவ்வளவு காரியங்களை சாதிச்சிருக்காங்க. இந்த மொர்தெகாய் தேவனுக்காக பாடுபட்டார், உயர்த்தப்பட்டார். இப்படி பட்டியல் நிறைய இருக்குங்க. நான் சொல்றேன், நீங்க கர்த்தருக்காக ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்கிற குடும்பமாயிருந்தால் இந்த ஓய்வு நாளுக்கு உரிய ஆசீர்வாதம் கர்த்தர் உங்களை தொடர்ந்து நடத்துவார். வறட்சின்னு ஒண்ணு நீங்க பார்க்க மாட்டீங்க. மகா வறட்சின்னு என்னொன்னு பார்க்க மாட்டீங்க. உங்கள் எலும்புகள் நிணமுள்ளதா இருக்கும், பசுமையா இருக்கும். கர்த்தர் உங்களை போஷிக்கிற கர்த்தர் வற்றாத நீரூற்றாக நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல உங்களை உங்கள் குடும்பத்தை மாற்றி ஆண்டவர் மகிழச் செய்து ஆசீர்வதிப்பார்கள். நல்ல தகப்பனே, சொல்லி இருக்கிறீங்க, ஒருவன் ஓய்வு நாளை சரியாய் கடைபிடித்தால் பூமியின் உயர்ந்த இடம். யோசேப்பு கொடுத்தீங்க, மொர்தெகாய் கொடுத்தீங்க, மோசே கொடுத்தீங்க, தாவீதுக்கு கொடுத்திருக்கிறீங்க. இப்படி பட்டியல் போயிட்டு இருக்கு. கர்த்தர் எங்களுக்கும் எங்க பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய நல்ல பிதாவே, ஆமென்.